Anganwadi twenty twenty ஃபைவ்க்கான application form வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. எல்லாருமே அதுக்காக தான் காத்துட்டு இருந்தீங்க, எப்போ அப்ளிகேஷன் ஃபார்ம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணால் நம்மளோட அப்ளிகேஷன் ஃபார்ம் ரிஜெக்ட் ஆகாமல் செலக்ட் ஆகும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கான அஃபிஷியல் வெப்சைட், யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் எல்லாமே நம்ம ஆல்ரெடி ஒரு ப்ரீஃபான வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம் அங்கன்வாடி பற்றி. Anganwadi worker, helper, mini anganwadi இவங்களுக்கான ஜாப்லாம் எப்படி இருக்கும், எந்த இடத்துல இவங்க வந்து வேலை பார்ப்பாங்க, அதையும் நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் அதை எந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதை நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன வேலை பார்க்க போகிறீங்க, உங்களோட ஜாப் நேச்சர் எப்படி இருக்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் அதை செக் பண்ணிவிட்டு வாங்க. அஃபிஷியல் வெப்சைட் வந்து இதுதான், I C D S dot T N dot gov dot in. இது நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். அந்த லிங்க்கை நீங்கள் வந்து டச் பண்ணதுக்கப்புறம் இந்த வெப்சைட்குள்ளே ரீச் பண்ணிடுவீங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு அங்கன்வாடி ஊழியர்களுக்கான பணிக்கு ஏப்ரல் மாதத்துலேருந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணலாம் அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. அதை நீங்கள் அப்படியே வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்குள்ளே நீங்கள் வந்து போனதுக்கப்புறம் கெரியர்ஸ் அப்படின்னு வந்து இருக்கும். இதில் இதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் கம்ப்ளீட்டான வீடியோ நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ், எத்தனை பேர் வந்து அப்ளை பண்ணலாம், யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணால் செலக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ப்ளேலிஸ்ட்லேயே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அங்கன்வாடி ரிலேட்டட் எல்லா வீடியோஸுமே இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கன்வாடி ஒர்க்கரோட application, anganwadi helper application, mini அங்கன்வாடியோட worker applications வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன்ஸ் ஃபார்மில் நீங்கள் வந்து எப்போ வந்து சப்மிட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே இந்த அப்ளிகேஷன்ஸ் ஃபார்மை நீங்கள் எழுதி சைன் பண்ணி அது நீங்கள் சிடிபிஓ ஆஃபீஸ் இருக்குல்ல, அங்கே நீங்கள் வந்து ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிடணும். இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து செலக்ட் ஆகாது. நீங்கள் வந்து டேரெக்டாகவும் இந்த அட்ரஸ்க்கு போயிட்டு நீங்கள் வந்து உங்களோட அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் போஸ்ட் மூலியமாகவும் சென்ட் பண்ணி வைக்கலாம். இப்போ இந்த அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து எப்படி கம்ப்ளீட்டாக வந்து ஃபில் பண்ணுறதுன்ற ஃபுல் டீட்டெயில்ஸை இப்போ பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் என்னோடய ஸ்ட்ராட்டஜி நான் சொல்ல போகிறேன். அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்ணால் நம்மளோட அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து செலக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ்க்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தவங்க இரநூத்தி தொண்ணூறு மார்க் எடுத்து நம்ம சொன்ன ஸ்ட்ராட்டஜி மூலியமாக அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் ஃபில் பண்ணி செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஸ்ட்ராட்டஜி நம்ம ஃபில் பண்ணி தான் அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும். எக்கச்சக்கமான பேர் வந்து அப்ளை பண்ணுவாங்க, அதில் ஒருத்தரை நம்ம செலக்ட் ஆகணும். இப்போ வந்து பார்த்தீங்க ஃபஸ்ட்டு வந்து அங்கன்வாடி ஒர்க்கர் அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம்னு இருக்குல்ல, அந்த டாக்குமெண்ட்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான டாக்குமெண்ட்ஸ் வந்து டவுன்லோட் ஆயிரும். பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வந்து இருக்கும்.
இதை நீங்கள் வந்து டேரெக்டாக பிரிண்ட் அவுட் எடுத்து இதை ஃபில் பண்ணதுக்கப்புறம் டேரெக்டாக வந்து சிடிபிஓ ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் போஸ்ட் மூலியமாகவும் சென்ட் பண்ணலாம். இதுக்கான அட்ரஸ் எல்லாமே நான் வீடியோட எண்டில் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணி திட்டம், அதாவது anganwadi helper sorry anganwadi worker, anganwadi பணியாளர் பணிக்கான விண்ணப்பம். இதுக்கான ஃபார்ம் நீங்கள் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட வந்து ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருக்கணும். அது வந்து த்ரீ மந்த்ஸ்லேருந்து சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளே நீங்கள் எடுத்ததாக இருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ட்ரிக் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணுறது ஜஸ்ட் வந்து த்ரீ மந்த்ஸ்லேருந்து சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளே தான் வந்து இருக்கணும். நீங்கள் நான் டென்த் ஸ்டாண்டர்டில் படித்தது, டுவெல்த் ஸ்டாண்டர்டில் படித்த அந்த பாஸ்போர்ட் சைஸ் தான் ஃபோட்டோ இருக்குது அப்படின்னு அவசரத்தில் நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களோட ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ஜஸ்ட் நீங்கள் த்ரீ மந்த்ஸ்லேருந்து சிக்ஸ் மந்த்ஸ்க்கு எடுத்திருப்பீங்கல்ல, ஒயிட் ஆர் ப்ளூ பேக்ரவுண்ட் வந்து இருக்கணும். அந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை நீங்கள் இதில் பேஸ்ட் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் புகைப்படம் கையொப்பத்துடன்னு போட்டிருக்காங்க. அப்போ அந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவில் உங்களோட சைன் வந்து இருக்கணும். அது ஸ்லாண்டிங்காக இருக்கணும். சைன் வந்து நல்லா தெளிவாக தெரியணும். அது மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒட்டிக்கோங்க. அதுக்கு மேலே சைன் வந்து இப்படி ஸ்லாண்டிங்காக வந்து நீங்கள் வந்து அதில் வந்து உங்கள் சைனை வந்து போட்டுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் இருக்கணும், சைன் அது மேலே அட்டாச் பண்ணியிருக்கணும். இந்த சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மாவட்டம் என்னவோ அதை வந்து எழுதிக்கோங்க. திட்டம் ஆர் வட்டாரம், நீங்கள் எந்த வட்டாரத்தை சேர்ந்துருக்கீங்களோ அதையும் இதில் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. இதில் என்ன அப்படின்னு நம்ம வந்து ஒரு ட்ரிக்ஸ் வந்து யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட நீங்கள் நீங்கள் அப்ளை பண்ணுற அங்கன்வாடி பிளேஸ்க்கும் இதுக்கும் ஒரு நாற்பது கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் அங்கன்வாடி வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. கிலோமீட்டருக்குள்ளே நீங்கள் வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு செலக்ட் ஆகிறதுக்கு ஈஸியாக வந்து இருக்கும். நீங்கள் ரொம்ப தூரத்தில் இருந்து இருக்கேன், நான் பக்கத்து இதில் இருக்கேன், அடுத்த மாவட்டத்தில் இருக்கேன், நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து உங்கள் வட்டாரம் என்னவோ அதை தெளிவாக நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. நாற்பது கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்க மாதிரி நீங்கள் வந்து அந்த மாவட்டத்தை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன மாவட்டம் வந்து சூஸ் பண்ணுறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பத்தார் பெயர், உங்களோட பெயரை வந்து எழுதிக்கோங்க. உங்களோட தகப்பனார் பேர் எழுதிக்கோங்க. உங்களுக்கு ஒரு வேளை கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களோட கணவர் பேரையும் நீங்கள் எழுதிக்கலாம். இது ரொம்பவே ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து இந்த தேர்ட் பாயிண்ட், விண்ணப்பத்தாரின் இருப்பிட முகவரி. நீங்கள் இப்போ கரண்ட்டாக அட்ரஸ், கரண்ட் அட்ரஸ் சொல்லுவாங்கள்ல, பெர்மனண்ட் அட்ரஸ் கிடையாது. இப்போ கரண்ட்டாக நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க அது வந்து அதை எழுதிக்கணும். உங்களோட ஃபோன் நம்பர் வந்து எழுதிக்கணும். ஏன் வந்து கரண்ட் அட்ரஸ் வந்து கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் கரண்ட் அட்ரஸ்லேருந்து தான் வேலை பார்க்குறதுக்கு அப்ளை பண்ணுவீங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து அங்கன்வாடி வந்து சூஸ் பண்ணி உங்களை வந்து அந்த மையத்தில் வந்து உங்களை வந்து வேலைக்கு அப்பாயின்மெண்ட் வந்து பண்ணுவாங்க.
ஸோ அதனால கரண்ட் அட்ரஸை இதில் நோட் பண்ணிக்கோங்க, இங்கே எழுதிக்கோங்க. உங்களோட ஆதார் எண் இருக்குல்ல, அதை இதில் சூஸ் பண்ணி எழுதிக்கோங்க. விண்ணப்பதாரின் இருப்பிடம் வந்து பேரூராட்சியா, நகராட்சியா, மாநகராட்சியான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் எதவோ அதை டிக் பண்ணிவிட்டு நீங்கள் மாநகராட்சின்னா அதோட பேர், நகராட்சின்னா அதோட பேரை வந்து இந்த அஞ்சாவது பாயிண்டில் ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பத்தாரின் இருப்பிட ஊராட்சி ஆர் கிராம பெயர் வந்து கேட்குறாங்க. நீங்கள் வந்து ஒருவேளை கிராமத்துலேருந்து வரீங்க அப்படின்னா உங்களோட கிராமத்து பேரை இதில் எழுதிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி பணியாளர் நியமனம் கோரும் காலி பணியிட குழந்தைகளின் மையம்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்பவே முக்கியம். ஸோ உங்களோட பக்கத்தில் அங்கன்வாடி மையம் இருக்கும்ல, அங்கே நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு எண் வந்து கொடுப்பாங்க. இது வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா A W C one one two, A W C one one three, A W C two one two இந்த மாதிரி நம்பர் இருக்கும். நீங்கள் அந்த மையத்துக்கு போனால் அவங்களே வந்து ஒரு நம்பர் கொடுப்பாங்க. ஸோ அந்த நம்பரை இதில் நீங்கள் எழுதிட்டு அதோட பேர், முகவரி, ஸோ அதை நீங்கள் வந்து எழுதிக்கணும். இதில் உங்கள் அட்ரஸ் பேர் இருக்கணும், அது போக அந்த மையத்தோட எண் பக்கத்தில் போயிட்டு அந்த நம்பரை வாங்கி கரெக்டாக எழுதி ஃபில் பண்ணிக்கோங்க. ஏழாவது பாயிண்ட் ரொம்ப முக்கியம். எட்டாவது பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா கல்வி தகுதி. இதுக்கு வந்து நீங்கள் வந்து பன்னெண்டாப் வந்து கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். இது வந்து அங்கன்வாடி ஒர்க்கர். ஸோ இதுக்கு டுவெல்த் கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும், பாஸ் பண்ணியிருக்கணும். அதுதான் வந்து ஒம்போதாவது பாயிண்டில் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. தமிழ்நாடு அரசு தேர்வுகள் இயக்கம், அதாவது தமிழ்நாடு அரசு பண்ணதில் டுவெல்த் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். சான்றிதழ் வந்து நீங்கள் இதோட ஜெராக்ஸ் காப்பி இருக்குல்ல, இந்த ஃபார்ம் நீங்கள் வந்து ஃபில் பண்ணுறப்ப இந்த ஃபார்மோட ஒரு ஸ்டாப்லர் பின் அட்டாச் பண்ணிக்கோங்க. அதில் வந்து டுவெல்த்தோட ஜெராக்ஸ் காப்பி, உங்களோட மார்க் ஷீட் இருக்குல்ல, அந்த ஜெராக்ஸ் காப்பியும் இதோட சேர்த்து வச்சு தான் நீங்கள் அனுப்பணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிறந்த தேதி மற்றும் பூர்வீட அந்த வயது. இப்போ கரண்ட்டாக இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஏப்ரலில் உங்களோட வயசு என்ன அப்படின்றத அதில் நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கணும். இதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட்டும் செக் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ வயசு வந்து கரெக்டாக வந்து போட்டிருக்கணும், இல்லைன்னா ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் ஆயிரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஜாதி சான்றிதழ் வந்து கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தாவான்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து எஸ்சி கேட்டகரி, தாப்பா அப்படின்றது எஸ்டி கேட்டகரி, எம்பிவா அப்படின்றது எம்பிசி கேட்டகரி, பிவான்றது பிசி கேட்டகரி, ஈவா அப்படின்றது பிசிஎம் கேட்டகரி. ஸோ இதை வந்து தமிழில் கொடுத்துருக்காங்க. உங்களோட ஜாதி எதுவோ அதை நீங்கள் இதில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. டிக் மார்க் மட்டும் போட்டால் போதும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இருப்பிட முகவரி ஆல்ரெடி நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பீங்க. அதுக்கான ப்ரூஃப் தான் இங்கே கேட்குறாங்க. அதில் வந்து ஒன்று ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கலாம். ஓட்டர் ஐடி வந்து எடுத்துக்கலாம், இல்லைனா குடும்ப அட்டை எடுத்துக்கலாம், இல்லைனா ஆதார் கார்டு. இந்த மூணில் ஏதாவது ஒரு இதை வந்து நீங்கள் இதோட ஜெராக்ஸ் காப்பியும் நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் ஏதாவது ஒரு இதை சூஸ் பண்ணி உங்ககிட்ட என்ன இருக்கோ, அட்ரஸ் கரெக்டாக எதில் இருக்கோ அதை நீங்கள் எடுத்து இந்த பன்னெண்டாவது காலத்தில் ஃபில் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மாநகராட்சி இல்லை நகராட்சி இல்லைன்னா பேரூராட்சி நகரத்துக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா வர மூணு பாயிண்ட்டு பதிமூணு பாயிண்ட் ஒன்று, பதிமூணு பாயிண்ட் ரெண்டு, பதிமூணு பாயிண்ட் மூணை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா பதிமூணு பாயிண்ட் ஒன் அப்படி இல்லை, நீங்கள் அதே வார்டை சேர்ந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா பதிமூணு பாயிண்ட் ஒனில் டிக் போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் அது பக்கத்தில் இருக்க வார்டை நீங்கள் சேர்ந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா தேர்ட்டீன் பாயிண்ட் டூவை டிக் பண்ணிக்கோங்க. இல்லை நான் அதுக்கு அடுத்த வார்டை சேர்ந்துருக்கேன், பக்கத்துலேயும் இல்லை, அதுக்கு அடுத்த அது கொஞ்சம் தள்ளி இருக்கேன் அப்படின்னா நீங்கள் தேர்ட்டீன் பாயிண்ட் த்ரீ இருக்குல்ல அதை ஆம்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் ஊரகமாக சேர்ந்தவங்க, கிராமத்தை நீங்கள் சேர்ந்தவங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இதுவும் அதே தான். நீங்கள் கிராமத்துக்குள்ளே இருந்தீங்கன்னா பதினாலு பாயிண்ட் ஒன்று, பதினாலு பாயிண்ட் ரெண்டு, பதினாலு பாயிண்ட் மூணு இந்த மூணு பாயிண்ட்டையும் நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த இதை ஒமிட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து உங்களோட விண்ணப்பத்தார் குழந்தை நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க அந்த அங்கன்வாடிக்குள்ளே நீங்கள் அதே கிராமத்தை சேர்ந்தவங்களான்னு கேட்குறாங்க. அதே கிராமத்தை சேர்ந்தவங்கன்னா ஆம்னு கொடுங்க. இல்லை அது பக்கத்தில் இருக்க கிராமத்தை நீங்கள் சேர்ந்தவங்க அப்படின்னா பதினாலு பாயிண்ட் ரெண்டில் ஆம்னு கொடுங்க. இல்லை அதுக்கு அடுத்ததில் நான் இருக்கேன், பக்கமும் இல்லை கொஞ்சம் தூரமாக இருக்கேன் அப்படின்னா பதினாலு பாயிண்ட் மூணில் ஆம்னு கொடுங்க. இது எதுக்காக கேட்குறாங்க அப்படின்னா இதுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்கள் அப்ளிகேஷன்ஸ் ஃபார்மை வந்து அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் உள்ளேயே இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அவங்கள மொதல் செலக்ட் பண்ணிடுவாங்க, கொஞ்சம் தள்ளி இருக்கவங்கள அடுத்து செலக்ட் பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாவட்டம் வந்து சூஸ் பண்ணி நீங்கள் செலக்ட் ஆகிற மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. விண்ணப்பதாரின் திருமண நிலை வந்து கேட்குறாங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் மேரிட் ஆயிட்டீங்க இல்லை அப்படின்றத மென்ஷன் பண்ணிக்கோங்க. மேரிடுனா திருமணமானவரை டிக் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஆகாதவரை டிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் திருமணம் ஆகி கணவரால் கைப்பட கைவிடப்பட்டுட்டீங்க அப்படின்னா அதை நீங்கள் ஆமா இல்லையான்னு சூஸ் பண்ணிக்கோங்க. மாற்றுத்திறனாளி உங்கள் குழந்தைகளோட பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னா ஆம் இல்லைன்னு சூஸ் பண்ணிக்கோங்க. மாற்றுத்திறனாளி கணவனுடைய பெண், அதாவது நீங்கள் தான் குடும்பத்தை வந்து பார்த்துக்கணும், குடும்ப தலைவியாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து அதிகமாக கொடுப்பாங்க. அதுக்காக தான் இந்த ஃபார்மெல்லாம் ஃபில் பண்ண சொல்கிறாங்க. இப்போ வந்து விண்ணப்பத்தாரின் குழந்தையோ கணவனோ விபத்து இல்லைன்னா ஏதாவது நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்களான்னு கேட்குறாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஆம் இல்லைன்றதை கொடுத்துக்கோங்க. ரெண்டு குழந்தைகளுடைய முப்பத்து வய முப்பது வயதிற்குட்பட்ட விதவையா நீங்கள், அதாவது நீங்கள் வந்து இப்போ விதவையா யாரோ விதவையாக இருக்காங்க, அவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்குது, முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க ஆம் இல்லைன்னு கொடுத்துக்கலாம். குறைஞ்சது ரெண்டு பேராவது குழந்தைகளோட ஒரு பெண்ணாக இருக்கீங்கன்னா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா இல்லையான்னு கொடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னா அந்த ஃபிஃப்டீன் பாயிண்ட் டூவில் இல்லைன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஆதரவற்ற பெண்ணாக இருக்கீங்க, தாய் தந்தை இல்லை அப்படின்னா அதை ஆம்னு கொடுத்துக்கோங்க. சான்று வந்து கேட்குறாங்க. ஏன்னா நீங்கள் வந்து இல்லை அப்படின்னு சும்மா வந்து மென்ஷன் பண்ணக்கூடாது. அதுக்கான சான்றிதழ், இறப்பு சான்றிதழ் இருக்கும்ல, அதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கணும். அதெல்லாம் வந்து ப்ரூஃப் வந்து கேட்பாங்க.
விண்ணப்பத்தார் மாற்றுத்திறனாளியாக இருக்காங்க அப்படின்னா டுவார்ஃபிசம் அப்படின்ற நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா அப்படின்னா அந்த சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஒனில் இருக்கவங்க நீங்கள் அந்த கேட்டகரியில் இருக்கீங்க, எனக்கு இந்த நோய் இருக்குது, டுவார்ஃபிசம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆம்னு செக் பண்ணிக்கோங்க. அதே வந்து தொழுநோயெலாம் இருக்குது அப்படின்னா குணமடைஞ்சாச்சு, இப்போ நைன் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து நோ டிஃபார்மிட்டியில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சிக்ஸ்டீன் பாயிண்ட் டூவில் ஆம் இல்லைன்றதை செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த எந்த கேட்டகரியில் வரல அப்படின்னா நீங்கள் இல்லைன்றதை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஆசிட் விக்டிமான்னு கேட்குறாங்க அப்படின்னா ஆம்னு கொடுங்க, இல்லை இல்லை அப்படின்னா இல்லைன்னு நீங்கள் கொடுத்துடலாம். கடைசியாக வந்து எந்த இடத்துலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, என்றைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, அதை வந்து நீங்கள் வந்து இதில் போடணும். விண்ணப்பத்தாரின் கையொப்பம், உங்களோட சிக்னேச்சர் வந்து இதில் நீங்கள் வந்து போட்டுக்கணும். இந்த சிக்னேச்சரையும் நீங்கள் பாஸ்போர்ட் சைஸ் கொடுத்த ஸ்டார்டிங் சிக்னேச்சரும் ரெண்டுமே வந்து ஒன்றா இருக்கணும், மாறி இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணியிருந்தாலே உங்களோட அப்ளிகேஷன்ஸ் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் வந்து செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது கடைசி நாள் வந்து ஆல்ரெடி சொல்லியாச்சு, ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கான நிபந்தனைகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெல்த் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து முடிச்சிருக்கணும். அதுக்கான ப்ரூஃப் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ் வந்து நல்லா உங்களுக்கு படிக்கவும் எழுதவும் தெரிஞ்சிருக்கணும். நேர்காணலுக்கு வருகை தரும்போது அதுக்கான வந்து செலவெல்லாம் இவங்க வந்து எடுத்துக்க மாட்டாங்க. அதாவது இன்டர்வியூஸ் வந்து போகிறப்ப அந்த இன்டர்வியூஸ்க்கான செலவெல்லாம் இவங்க எடுத்துக்க மாட்டாங்க. நீங்கள் தான் வந்து அந்த செலவெல்லாம் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். வயது வரம்பு ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு வீடியோவில் ப்ரீஃபாக வந்து போட்டிருக்கோம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே நீங்கள் வந்து இருக்கணும். விதவை, ஆதரவற்ற பெண், எஸ்சி கேட்டகரி, எஸ்சி எஸ்டியில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு வயசு வந்து கூட வந்து கொடுப்பாங்க ரிலாக்ஸேஷன். நாற்பது வயசு வரை நீங்கள் வந்து இருந்துக்கலாம். மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்க அப்படின்னா மூணு இது மூணு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணி முப்பத்தெட்டு வயசு வரை நீங்கள் இதில் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் நல்லா ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அட்ரஸ் ப்ரூஃபு, ஆதார் ப்ரூஃபு, உங்களை வாக்காளர் அட்டை ஏதாவது ஒரு இது வந்து இருக்கணும். நீங்கள் வந்து டுவார்ஃபிசம் ஏதாவது நோயில் நீங்கள் பாதிக்கப்பட்டீங்கன்னா அதுக்கான உங்ககிட்ட ப்ரூஃப் வந்து இருக்கணும். அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து இருக்கணும். முக்கியமான பாயிண்ட் வந்து கடைசி ரெண்டு பாயிண்ட் இதுதான். விண்ணப்பங்கள் வந்து தபாலார் அஞ்சல் மூலம் நீங்கள் வந்து அனுப்புறது ஏற்ற காலத்துக்குள்ளே வந்துடணும். காலம் தாமதம் ஆயிடுச்சு, அந்த டுவெண்ட்டி தேர்ட் ஏப்ரலுக்குள்ளே நீங்கள் வரல அப்படின்னா ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா அது அவங்களோட பொறுப்பு இல்லை அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பத்திரிகை செய்த அறிவிப்பில் குறிப்பிட்ட தேதி, அதாவது ஏப்ரல் இருபத்தி மூணுக்குள்ளே நீங்கள் வரல அப்படின்னா, வட்டார திட்ட அலுவலகத்துக்குள்ளே வரல அப்படின்னா அதுக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது. இருபத்தி மூணாம் தேதி அஞ்சு மணிக்குள்ளே அது வந்து க்ளோஸ் ஆயிரும், ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே. அதுக்கு மேலே எந்த ஒரு அப்ளிகேஷன்ஸ் ஃபார்மும் வாங்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் டீட்டெயில்டாக ரீட் பண்ணிக்கோங்க. கீழே ஒப்புகை சீட்டுன்னு இருக்குல்ல, இது வந்து அவங்க ஃபில் பண்ணுறது. ஸோ இது வந்து அவங்க அவங்களோட பேரை போட்டு இத்தனாம் தேதியில் இவங்க வந்து வந்திருக்காங்க அப்படின்றத அவங்க ஃபில் பண்ணிக்குவாங்க. ஸோ இதை நீங்கள் வந்து ஃபில் பண்ண தேவையில்லை.
இப்போ உங்களுக்கு டீட்டெயில்டாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த அப்ளிகேஷன் வந்து எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு. அடுத்து வந்து நம்ம ஒர்க்கர் மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கும் ஹெல்ப்பருக்கும் எப்படி வந்து அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணலாம், எந்தெந்த ஊரில் எந்தெந்த வேக்கன்சிஸ் இருக்குது, எந்த மாவட்டத்தை சூஸ் பண்ணால் நீங்கள் வந்து செலக்ட் ஆவீங்க அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ வீடியோவை மறக்காமல் பார்த்துக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தான் நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கவர்மெண்ட் ஜாப்க்கு அப்ளை பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, நிறையா பேர் கவர்மெண்ட் ஜாப் போகணுன்னு நினைக்கிறாங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.